ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் ஏபிஸ்டோ சேனல் நண்பர்களே எனக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஜோதிடத்தாள்களை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் மாதமான ஜனவரி மாதம் முடிந்து ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்துருச்சு பிப்ரவரி மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் அதனால யோகங்களும் ஏற்படுது அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய முக்கியமான தலையெழுத்தை பத்தி அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வர அதுல இன்னைக்கு இந்த வீடியோல மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போற மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரியில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஸோ இந்த பிப்ரவரி உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்குமா ஆபத்தா இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே நீங்க வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும் ஆக்சுவலி நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தான் நம்ம எல்லாமே நமக்கு நடக்கிறதுக்கு காரணம் விதிகள்னு நினைக்கிறோம் ஆனா விதிகள்லாம் கிடையாது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான் கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சா சாதகமான பலனும் கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சா பாதகமான பலனும் கிடைக்கும் ஸோ அதை நாம ஃபர்ஸ்ட் அசெப்ட் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ப நாம நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாம கொள்ளலாம் அந்த வகையில பிப்ரவரியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல கிரகங்கள் வந்து மாறப்போகுது அதுலயும் ஒவ்வொரு கிரகமும் சில யோகங்களையும் உருவாக்க போகுது அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ற ஏனா இந்த கிரக பயிற்சிகளும் யோகங்களும் தான் உங்க ராசிக்காரங்களுக்கு பணவரவை அதிகரிக்க செய்ய என்று குறிப்பிடப்படுது அதனால என்ன மாதிரியான கிரக பயிற்சிகளும் யோகங்களும் இருக்குங்கிறத முதல்ல ஷேர் பண்ற சோ முதல்ல பிப்ரவரியில் நடக்கக்கூடிய அந்த கிரக பயிற்சிகளும் ராஜயோகங்கள் பத்தி தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை நான் சொல்றேன் அதையும் வந்து தெளிவா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்குவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில் பிப்ரவரி மாதம் ஜோதிட ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவோ சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது ஏன்னா இந்த மாதத்துலதான் பல கிரகங்கள் வந்து தங்களுடைய நிலையை மாற்றுறாங்க அதோடு பல ராஜ யோகங்களையும் உருவாக்குறாங்க இதன் தாக்கம்தான் மேசம் முதல் மீன வரையிலான அனைத்து ராசிக்காரங்க வாழ்க்கையில காணப்படுது அதுல மகர ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி காணப்படுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறீங்க ஃபர்ஸ்ட் முதலாவதாக பிப்ரவரி மூணாம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியன் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசிக்கு செல்ல இருக்கிறார் இப்படி நான்கு கிரகங்களும் கும்பராசிக்கு செல்வது ரொம்ப அரிதான ஒரு விஷயம் இதனால சதுர யோகம் உருவாகுது ஒரு ராசில ஒரு கிரகம் இருந்தாவே நல்லது இதுல நான்கு கிரகங்கள் இருந்து சதுர யோகம் உருவாகிறதுனால அப்ப சொல்லவே தேவையில்ல நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும் இது மட்டும் இல்லாம நிறைய கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால யோகங்களும் வந்து உருவாகுது ஃபர்ஸ்ட் புதனும் சுக்கரனும் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண ராஜயோகத்தை உருவாக்குறாங்க அப்புறம் சூரியன் சுக்கரன் சேர்ந்து சுக்கராதித்ய ராஜயோகம் உருவாக்குறாங்க அப்புறம் சூரியன் செவ்வாய் சேர்க்கை சேர்ந்து மங்களத்திய ராஜயோகம் உருவாகுது அப்புறம் சேர்க்கை சேர்ந்து புதத்திய ராஜயோகம் உருவாகுது இந்த மாதிரி யோகங்களும் நிறைய உருவாகுது இப்படி உருவாகக்கூடிய யோகங்களுடைய தாக்கத்தால் சில ராசிக்காரங்களுக்கு செல்வாக்குங்கிறது அதிகரிக்கோ அதிர்ஷ்டமானது பிரகாசிக்கோ அதை விட நிதி நல்ல உயர்வுங்கிறது ஏற்படும் வெற்றிகள் வந்து குவியும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் மொத்தமாக தேடி வரும் இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இப்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் மற்றும் ராஜ யோகங்களால மகர ராசிக்காரங்க என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல வந்து உங்களுக்கு ஷேர் பண்ற சோ என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க தெளிவா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்கோங்க இவ்வளோ நேரம் என்னென்ன கிரக பயிற்சி நடக்கும் என்னென்ன யோகங்கள் உருவாகும் அப்படிங்கறத பார்த்துட்டோம் இப்ப இதனால உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம் சோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவா ஷேர் பண்ண போற தெளிவா உங்களுக்கான பலனை நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க லக்கி பாஸ்கராக மாறக்கூடிய மகர ராசிக்காரங்க சொத்துக்களை குவிக்கக்கூடிய யோகம் இந்த பிப்ரவரியில அமைஞ்சிருக்கு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய சொத்து யோகமானது உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அதை தக்க வைத்துக் கொள்வதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் வேலையா இருக்கணும் அதை தக்க வைத்துக்கொள்ள என்ன மாதிரி எல்லாம் செயல்படணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோல வந்து சொல்றேன் அதெல்லாம் தெளிவா இந்த வீடியோல மகர ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன் பெறுங்க புத்தாண்டுல இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் பிறந்திருச்சு இந்த மாதத்துல மகர ராசினர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் இதை குறித்து எல்லாம் போறோம் சோ அதெல்லாம் இந்த வீடியோல வந்து தெளிவா வந்து தெரிஞ்சுக்குங்க ஒன்பது கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில பயிற்சியாவது பழக்கம் இந்த கிரக மாற்றமானது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும் சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களை கொடுக்கும் இந்த பிப்ரவரி மாதத்துல குரு பகவான் மிதுன ராசில இருக்க போகிறார் சந்திரன் தன்னுடைய கடக ராசியில ஆட்சி வீட்டுல அமர்கிறார் சொந்த வீட்ல ஆரம்பித்து சொந்த வீட்லேயே இந்த மாதத்தை நிறைவு செய்கிறார் அதோடு கேது பகவான் சிம்ம ராசில அமர்ந்திருக்கிறார் சூரியன் சுக்கரன் செவ்வாய் ஆகியோர் மகர ராசில அமர்ந்திருக்கின்றனர் மகரத்துல செவ்வாய் உச்சமடைந்து கும்ப ராசில புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கின்றனர் மீனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் அந்த வகையில இந்த பிப்ரவரி மாதத்துல மகர ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறித்து ஜோதிடர்கள் சொல்லிருக்காங்க வாங்க உங்களுக்கான அந்த பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத இப்ப பார்க்கலாம் மகர ராசினருக்கு இந்த மாதத்துல ஆரம்பத்திலேயே லாபதிபதி செவ்வாய் ராசியில் அமர்ந்திருக்கிறார் அதனால் மிகப்பெரிய மேன்மைகள் வந்து ஏற்படும் ஆக்சுவலி இந்த காலகட்டத்துல சொத்து வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டாகும் அதோடு அதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது வெற்றி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும் அது மட்டும் இல்லாம குடியிருப்பதற்கு வீடு வாங்கக்கூடிய யோகமும் உண்டு அதோடு செவ்வாய் பாதகபதி என்பதால் சிலர் அதிக பணம் கொடுத்து சொத்துக்களை வாங்குவாங்க அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் கூட நடக்கும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் உண்டாகும் என்பது குறிப்பிடப்படுது அதிபதி செவ்வாயாக இருப்பதால் சொத்துக்கள் நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் அதற்காக அதிக அளவுல செலவு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட படிப்புக்கு நிறைய கடின உழைப்பு போடணும் நல்ல மதிப்பெண்கள் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் மிகுந்த காலகட்டமாகவும் இருக்கும் ஆனால் கடின உழைப்பை போட வேண்டியது இருக்குது கடின உழைப்பு போட்டால் தான் கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றியானது கிடைக்கும் அப்புறம் மகர ராசியை சேர்ந்தவர்களுடைய பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் சரியான நேரத்தில் ஓய்வெடுக்கிறீங்களா சாப்பிட்றீங்களா படிக்கிறீங்களா என பார்த்து கொள்வது நல்லது அரசியல்வாதிய உயர் அதிகாரிகளை பகித்து கொள்ளக்கூடிய சூழல் வரும் அதனால அதனை தவிர்த்து கொள்வது நல்லது அப்பாவோடு கருத்து வேறுபாடு ஏற்படும் அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா திருமண யோகம் உங்களுக்கு அமையும் திருமண யோகம் அமையறதுக்கு கண்டிப்பா நீங்க நிறைய வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும் நெருப்பினால் மின்சாரத்தால் பாதிக்கக்கூடிய சூழல் ஏற்படும் காதல் விஷயங்கள் திருமண தொடர்பான விஷயங்கள் என அனைத்துமே கைகூடும் புதிய காதல் ஆக்சுவலி மலரும் திருமண உறுதியாக கூடிய வாய்ப்பு ஏற்படும் நிறைய பேருக்கு குழந்த பாக்கியம் ஏற்படும் இந்த மாதத்துல நிறைய ஏற்படும் வீட்டில் உள்ள குறைபாடுகள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் குறித்து பேசுவீங்க பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழல் மட்டுமே ஏற்படும் அதோடு பாத்தீங்கன்னு இந்த மாதத்துல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு கம்யூனிகேஷன் படிப்பு புதிய கோர்ஸ்களை கற்றுக்கொள்வதற்கு யோகம் உண்டாகும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு தொழில் ரீதியாக அதிக வருமானம் கிடைக்கும் நிறைந்த வெற்றிகளை நிரந்தரமாக கிடைக்க திருச்செந்தூர் மருகன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும் அதனால மகர ராசிக்காரங்க இந்த ஒரு பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் வந்து செய்துடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது சோ இவ்வளோ நேரம் உங்க ராசிக்கான பலனை வந்து ஷேர் பண்ண ஷேர் பண்ணதை தெளிவா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சிருப்பீங்க ஏற்ப நடந்து பயன் பெறுங்க இதை நீங்க பயன் பெறுவது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும் இதே போல புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனல்ல போடப்படும் அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூட பெல் பண்ண பிரஸ் பண்ணுங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம் ஸோ மறக்காம பண்ணுங்க நெக்ஸ்ட் இதே போல சுவாரஸ்யமா வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்